எங்களுடைய சாவகச்சேரி நகராட்சி மன்றம் உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றதன் பின்பு நாங்கள் இன்று எங்களுடைய வட்டாரத்தினுடைய வெற்றி பெற்ற வேட்பாளர்களோடும் நகராட்சி மன்றத்தினுடைய பிஹெச்ஐ மற்றும் எங்களுடைய ஆர்ஐ உத்தியோகத்தர்களோடும் இன்று சாவகச்சேரி சந்தையின் உட்புறத்தினுடைய தேவைப்பாடுகள் குறித்தும் இனி வருங்காலத்தில் நாங்கள் மேற்கொள்ளப் போகின்ற அவசியமான செயற்பாடுகள் குறித்தும் மிகவும் விரிவாக ஆராய்ந்தோம். எங்களுடைய உபதவிசாளரனுடைய ஆலோசனைக்கு அமையவும் எங்களுடைய உறுப்பினர்களினுடைய ஆலோசனைக்கு அமையவும் இந்த செயற்பாடுகள் மிக திறம்பட வருங்காலத்தில் நடைமுறைக்கு வரும். நிச்சயமாக பாரிய மாற்றங்களை எங்களுடைய உட்சந்தைக்குள் நாங்கள் செயற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. நிறைய குறைபாடுகளும் நிறைய முறைப்பாடுகளும் வியாபாரிகளினாலும் நுகர்வோர்களினாலும் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றன. அதன் அடிப்படையில் வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு வினைத்திறனான செயன்முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றிலிருந்து அந்த முயற்சியை ஆரம்பிப்போம். அதை நாங்கள் இனி வருங்காலத்தில் செய்து முடிப்போம் என்றும் நான் இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அனைவருடைய உடைய சார்பிலும் இருந்தாலும் எங்களுக்குள்ள சில பிரச்சனைகளையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
இந்த எங்களுடைய சபை புதிதாக அமைந்த பிற்பாடு இன்றைய தினம் நாங்கள் நகரத்தினுடைய சந்தை தொடர்பாக ஆராய்ந்துள்ளோம். குறிப்பாக எங்களுடைய முதலாவது கூட்டம் இடம்பெற்ற பொழுதும் எங்களுடைய அனைத்து உறுப்பினருடைய கோரிக்கையாக இருந்தது, இந்த சந்தையை ஒரு நவீனமயப்படுத்த வேண்டும், அழகுபடுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்தது. இந்த வியாபாரிகளுடைய அல்லது நுகர்வோருடைய தேவைகளை ஆராய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆகவே நாங்கள் முதற்கட்டமாக இந்த சந்தையினுடைய தேவைப்பாடுகள் குறித்து வியாபாரிகளோடும் இங்கே வருகின்ற நுகர்வோரோடும் இன்றைய தினம் கலந்துரையாடியுள்ளோம். பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் இன்றைய தினம் ஆராய்ந்துள்ளோம். அதே போல இந்த சந்தையை சுத்திகரிப்பது, இங்கே உள்ள மலசல கூடங்களை மீள் புனர் நிர்மாணம் செய்வது, அதை ஒரு கட்டண கழிப்பறையாக பயன்படுத்துகின்ற விடயங்களை கூட இன்றைய தினம் ஆராய்ந்துள்ளோம். ஆகவே எங்களுடைய கௌரவ தவிசாளர்களுடைய ஆலோசனை கிளங்க எங்களுடைய நகரம் இன்றைக்கு அழகுபடுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் தவிசாளருடைய உத்தரவுக்கிணங்க நகர பேருந்து நிலையம் நாங்கள் கழுவி சுத்தப்படுத்தியிருந்தோம். அதே போல இந்த நகரத்தினுடைய சந்தையின் உட்புறங்கள், குறிப்பாக மரக்கறி சந்தை, அதே போல இந்த பழக்கடை அமைந்துள்ள பகுதிகளையும் இன்றைய தினம் தவிசாளர் பார்வையிட்டு அதையும் கழுவி சுத்தப்படுத்த வேண்டிய தேவையை உணர்ந்துள்ளார். ஆகவே இனிவரும் நாட்களில் இந்த சந்தையினுடைய அபிவிருத்தி வெகு வேகமாக.